சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் களத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தமிழர் இன வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாள் ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை பிடித்திருக்கிற ஒரு சனியன் இந்த நாளை பயன்படுத்தித்தான் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது மரியாதைக்குரிய நாஞ்சில் சம்பல் சொல்வது போல ரயிலே வராத தண்டவாளத்தில் தலையை வைத்து நாடகம் ஆடி இதே மொழிப்போரை பயன்படுத்தித்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது வறுமையிலே தற்கொலை செய்து நாம் கேள்விப்பட்டிருப்போம் கடன் தன் உயிரை நாம் கேள்விப்பட்டிருப்போம் விவசாயம் செய்ய முடியவில்லை என்று நாம் தற்கொலை செய்து கேள்விப்பட்டிருப்போம் படிக்க முடியவில்லை தேர்ச்சி அடையவில்லை என்று தற்கொலை செய்து நாம் கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் என்னுடைய மொழி அழிகிறது இந்தி மொழியை திடிக்க விடமாட்டேன் என்று ஒரு இனத்தில் தற்கொலை செய்து அந்த மொழியை காக்க நின்றார்கள் என்றால் அது தமிழ் இனத்தில் மட்டும்தான் நின்றார்கள் நடராசன் தாளமுத்து தொடங்கி இங்கே பதாகையில் இருக்கிற மொழிப்போர் தியாகிகளுடைய ஈகத்திலே ஆட்சி பிடித்தது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி என்னப்பா உங்க இருக்கு அளவுக்கு உயிரை கொடையாக கொடுக்கிற அளவுக்கு உடம்புலே எண்ணெயை ஊட்டிக்கொண்டு பெட்ரோலை ஊட்டிக்கொண்டு தீயை பத்த வைத்து இந்தி மொழி ஒழிக தமிழ் வாழ்க என்று அளவுக்கு உன் தமிழிலே என்ன இருக்கிறது என்று கேட்கலாம் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ விந்தை தமிழ் மொழி எங்கள் மொழி அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம் இந்திக்கு சலுகை தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்ந்துடுவோம் எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பம் என்போம் அந்த இந்திதனை அதன் ஆணவத்தி முறை அடைக்கிடுவோம் எங்கள் இப்புவி தோன்றிய நாள் முதலாய் எங்கள் தாய்மொழி உண்டு கண்டீர் தப்பிழைத்தோர் இங்கே வாழ்ந்ததில்லை அந்த தாந்தோன்றிகளுக்கு என்ன ஆணவமோ எங்கள் உடல் பொருள் ஆவையெல்லாம் இன்ப தமிழ்மொழிக்கே தந்திடுவோம் மங்கை ஒருத்தி தரும் சுகமும் எங்கள் மாந்தமிழுக்கு ஈடில்லை என்றுரைப்போம் சிங்கமென்றே இளம் காளைகளே சிங்கமென்றே இளம் காளைகளே தீவிரம் கொள்வீர் நாட்டினரே செந்தமிழுக்கு தீங்க விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்டு நினைத்திடும் சிறைச்சாலை தமிழ் தாய் தனையே விட்டு நீங்கும் வரை என்று பாரிதாசன் பாடிய பாட்டின் மூலமாக எழுந்த எழுச்சி அதே பாரிதாசன் பாடுறான் கேப்பான் தமிழன்னா யாரு யாரு பாரிதாசன் பாடுறான் கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கலையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காட்சி பாகிட ஏறிய சுவையும் நனிமசு மொழியும் பாடும் தன்னை நல்கிய குளிர்ல நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் பொழிலிடை வண்டின் ஒளியும் ஓடை புனலிடை வாக்கியும் கழியும் குழவைகள் மலலை மொழியும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விளைகுவேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர் பயிலும் மன்னன் தம்பி பக்க அக்கம் பக்கத்துறவின் முறையார் தயை மிகு உடையால் அன்னை என்னை சந்த மறவாத தந்தை குயில் போல் பேசிடும் பிள்ளை அன்பை கொத்தி வளர்த்திடும் பிள்ளை அந்நீர் ராகம் மன்னம் தமிழன் அறிவினில் உரைதற் கண்டில் நீல சுடர்மணி வானம் ஆங்கே நித்தம் குளிர்வின் நிலவாம் காலை பருதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம் மாலை சுடரில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்ப காட்சி மேலென எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுத தரமோ பசுனை தேக்கிய கரியின் வகையும் சென்னல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் கண்ணியர் தானிய முதுரை கட்டி தயிரோடு மிளகின் சாறும் நன் மதுரஞ்சி கிழங்கு கானில் நாவின் இழுத்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உடலை வளர்ப்பது தமிழே என்று வாடுகிறான் அந்த தமிழை அந்த தமிழை பாடியவன் தமிழன் அந்த தமிழை சனியன் என்றும் காட்டு மிராண்டி என்றும் அந்த தமிழ் முட்டாள் மொழி என்றும் அந்த தமிழில் என்ன இருக்கு உன் தமிழ் தாயா படிக்க வச்சால் என்று கேட்டவன் திராவிட கொண்டாடியவன் தமிழன் அவ்வளவுதான் வித்தியாசம் நாங்க யாரையும் சனி என்ன திட்டல எங்க அண்ணன் எங்க அண்ணன் யாரையும் காட்டு மிராண்டின்னு திட்டல எங்க அண்ணன் யாரையும் முட்டாள்னு சொல்லல எங்க அண்ணன் யார்ட்டையும் என்ன இருக்குன்னு கேட்கல இப்படி எல்லாம் சொன்னவன் யாருன்னு அடையாளப்படுத்தினார் எங்களுக்கு நாங்க தலைவர் பிரபாகரனோடு எங்க அண்ணன் சீமான் போட்டோ எடுத்துட்டாருன்னு நானோ எங்களக்கா அக்கா சீதா லட்சுமியோ எங்களுடைய தம்பி இடுமானம் கார்த்தியோ எங்களுடைய சல்மானோ இமாயின் கவிரோ எங்க அண்ணன் தேவாவோ அண்ணன் சீமானோடு நிக்கல நாங்கள் நிற்பது எந்த தளத்திலும் எத்தனை அடக்குமுறை சிறை என்னையே வந்தாலும் தலைவர் பிரபாகரன் படத்தை தூக்கி பிடிக்கிறார் சீமான் அதற்காக நினைக்கிறோம் தலைவரோடு நின்றார் என்பதற்காக நிற்கிறார் தலைவருக்காக நிற்கிறார் தலைவர் கொண்ட கொள்கை காக்கிறார் என்பதால் சீமானோர் நிற்கிறோம் வாட்ஸ்அப் ப்ராப்ளம் ப்ரோ அதனால என்ன ப்ராப்ளம் வாட் ப்ரோ திஸ் இஸ் வெரி ராங் ப்ரோ எழுபது ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாதுரை கலைஞர் கருணாநிதி நாவலர் நெடுஞ்செழியன் சம்பத் என்ற ஐம்பரும் தலைவர்கள் உருவாக்கிய கட்சி எத்தனை சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வைத்திருக்கிற கட்சி அமைச்சர் பெருமக்களை வைத்திருக்கிற கட்சி எழுபது ஆண்டு திமுக சீமான்னு ஒருத்தன் வந்த பிறகுதான் தமிழ் தேசியம் இந்த மன்னத்திலே பேசப்பட்ட பிறகுதான் மொழி போர் தியாகிகளுக்கு நாம் மகிழ்ச்சி வீர வணக்கம் செலுத்தின பிறகுதான் மொழி போர் தியாகி கீழப்பழு சின்னச்சாமி குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுக்குது வெக்கமா இல்ல உனக்கு உனக்கு ஊர் முழுக்க வீடு நாடு முழுக்க காம்ப்ளக்ஸ் நாடு முழுக்க பள்ளிக்கூடம் கல்லூரி லட்சம் கோடிக்கு சொத்து எதை பயன்படுத்தி கீழப்பழூர் சின்னசாமியினுடைய தியாகத்தை பயன்படுத்தி வளர்ந்துட்டு எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு கீழப்பழூர் சின்னசாமிக்கு வீடு கட்டி கொடுக்க இப்பதான் தெரியுது இம்மானுவேல் சேகரனார இப்பதான் தெரியுது முத்துராமணிங்க தேவர இப்பதான் தெரியுது மருது வாண்டியர இப்ப போயிட்டு வீரவணக்கம் வீரவணக்கம் வீர வணக்கம் ஆகத்த வகையில வீர வழக்கம் வீர வழக்கம் இப்ப நேத்து முப்பத்தி பேர் சொன்னான்ல பயிற்சி கொடுத்து அணிச்சிருக்காரு அவன் போன உடனே இதுவரைக்கும் என்ன பண்ணாங்க மொழி போர் தியாகிகள் வாழ்க கலைஞர் கருணாநிதி வாழ்க உதயநிதி ஸ்டாலின் வாழ்க வாங்க ஒளி போர் தியாகிகள் குறித்த பண்ணிக்கிட்டு இப்போ இந்த முப்பத்தி பேர் போய் அவன் நாம் தமிழ கட்சி வந்து திமுக நினைக்கிறான் அவன் திமுகவே நாம் தமிழ் கட்சியா மாத்திக்கிட்டு டேய் சொர போட்ட வேற எது முளைக்கும் சுரக்கா விதை போட்டால் சுரைக்கதை என்ன சீமான் தம்பி எங்க போனாலும் சீமான் தம்பியை வரும் சில பையன் ஈனா பயலாக இருப்பான் ஈத்ரா பயலாக இருப்பான் பிக்காலி பயலாக இருப்பான் சில பையன் வந்து தாத்தா எடுப்பான் பிக்காலி பையனால் என்னன்னு கேட்டாங்க எங்கள் அண்ணன்ட அவர் பிக்காளி பையன்னு சொல்லிட்டாருங்க எங்க ஊர்ல சாதாரணமாக சொல்லுவான் யாரை சொல்லுவான் நீளம் அபகரிப்பு பண்ணுறவன் பிக்காலி பையன் ஆத்துமல்ல கொள்ளடிக்கிறோம் பிக்காலி பைய கனிமூலத்தை கொள்ளடிக்கிறோம் பிக்காளி பைய அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல எஃப்ஐஆர் லீக் பண்ண அயோக்கிய பைய பிக்காலி பைய தமிழ்நாட்டில் நான் ஆட்சிக்கு வந்தா பாலாறு தேனாடு ஓடும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரகசியம் எங்க கிட்ட இருக்கு நீட் தேர்வு ரீக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப மத்திய அரசு கிட்ட தான் நீட் தேர்வை ரீக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு சொல்ற செயலுக்கு பயிர் பிக்காளித்தனம் சொல்றவன் பிக்காளி பைய கச்சத்தீவை தூக்கி கொடுக்கும் போது கைய வச்சு படுத்துக்கிட்டு கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்போம் கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம் கச்சத்தீவை மீட்க முயற்சி செய்வோம் கச்சத்தீவை மீட்க வில் ட்ரை அப்படி சொல்ற அந்த செயலுக்கு பேரு பிக்காலி தரோம் செஞ்சவே பிக்காலி போய முல்லை பெரியார் பிரச்சனை இல்ல காவிரியாட்டு பிரச்சனை இல்ல வைகாத்து பிரச்சனை இல்ல அமைதியா இருந்து துரோகம் செய்த செயலுக்கு பெயரு பிக்காளித்தனம் செஞ்சமே பிக்காலி பைய தெரியாம மீத்தலுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த பக்கம் காசை வாங்கிட்டு ஹைட்ரோகார்பனையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு கூடங்குளம் அனுகுல செர்லைட்டால எண்ணூர் தொழிற்சாலை என்று நாசக்கார திட்டங்களுக்கு கையெழுத்து போட்ட செயலுக்கு பெயரு பிக்காளித்தனம் செஞ்சவ பிக்காலி பைய ஐம்பதாயிரம் ஆண்டுக்கு மூத்த தமிழை ஆண்டிற்கு முன்பே உலகத்தின் இன்னொரு இரும்பு நாகரிகம் தொடங்குற காலத்துக்கு முன்பே இரும்பை உருக்கிற தொழிற்சாலையை வைத்திருந்த தமிழர்களை எவன் எவன் திராவிட அவன் தான் தாத்தான்னு சொன்ன தாத்தா பிக்காலி பையன் இந்த பிக்காலி பையனா அர்த்தம் சத்தியமா பிக்காலி பையன் என்றால் அர்த்தம் நான் சொல்லலங்க ஈழத்திலே வாழ்ந்த ஒரு மொழியல் ஆராய்ச்சியாளர் தோழர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு அந்த நூல் ஆவணமாக இருந்தது இருக்கிறது ஆதாரம் இருக்கிறது எங்கிட்ட பிக்காரி பையன் திராவிட ஆதாரம் இருக்கிறது சும்மா பேச நான் ஒண்ணு கருணாநிதி கிடையாது நான் சீமான் நம்பி போய் சொல்ல மாட்டேன் இருக்கு அந்த ஆதாரம் என்ன ஆயிடுச்சு என்றால் யாழ்ப்பாணம் நூலகம் எரிந்த பொழுது அந்த ஆவணம் அழிந்து போயிடுச்சு அது அழிந்து போன ஆவணம் உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறீங்களா யாழ்ப்பாணத்துக்கு சுற்றுலா போன என்னுடைய தாத்தா சொன்னாரு எங்க தாத்தா சுற்றுலா போனதுக்கு ஆதார ஆண்டு இருக்கு கப்பல்ல போனாரு போன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு போனது உண்மை ஏன்னா எங்க ஆட்சி கேளு எங்க ஆட்சி செஞ்சு போச்சு தாத்தா வந்து போச்சு கேட்க முடியாது என்ன நீ மட்டும் திராவிடன்னா தமிழன் அப்படின்னு சொல்ல கேட்டா கால்டுவல் சொல்லிட்டாரு கால்டுவல் கால்டுவல் சொன்னார் ஏய் என் பேர் துறைமுருகன் எங்க அண்ணன் சீமா எங்க சீமா அண்ணன் துறைமுருகன் கூப்பிடணும் திடீர்னு அவரு வாங்க மிஸ்டர் மகேஷ் குமார் அப்படின்னா என்ன என் பேரு மகேஷ் குமார் என்ன துறைமுருகன் நான் உனக்கு மகேஷ் குமார் கூப்பிடுறேன் எங்க ஆத்தா பேர் பேரு துறைமுருகன் துறைமுருகன் கூப்பிட்டா நான் திரும்பிப்பேன் பார்க்க மகேஷ் குமார் கூப்பிட்டா நான் ஏன் திரும்பி பார்க்கணும் நான் தமிழ்ன கால்வெல்னு ஒருத்த வந்து வடநாட்டில் வாழக்கூடிய மக்கள் தென்னாட்டு மக்களை திராவிடர்கள் அழைத்தார் அப்படி வடநாட்டுக்காரன் என்னைய திராவிடன்னு அழைச்சான்னு சொல்லி எங்கிருந்தோ வந்த கால்டுவல் வழி சொன்னதை புடிச்சுக்கிட்டு எதையோ பிடிச்சு தொங்கின மாதிரி அதை பிடிச்சு தொங்கிக்கிட்டு இவன் என்னைய திராவிடங்கிறான் அதை நொறுக்கிறாரு ஏன் அண்ணன் சீமான் மேல ஆவது ஒரு ஏன் சீமான் மேல இத்தனை விமர்சன வன்முறை எவ்வளவு இது திராவிடன் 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 திராவிடன்னு சொன்னத செருப்ப கலட்டி அடிச்சு கருப்பு சோப்பு செருப்ப கலட்டி அடிச்சு நீ தமிழ நான் தெரிஞ்சேன் இதே திருநெல்வேலியில் பங்கு வச்சுக்கிட்டு மஞ்சள் சோப்பை கயிறு கட்டிக்கிட்டு மஞ்சள் சோப்பு பொட்ட வச்சுக்கிட்டு குருபூஜைக்கு போய் முத்துராவின் தேவர் வாழ்கன்னு சொன்னேன் என்னை தேசிய தலைவர் பிரமாகன் வாழ்க என்று சொல்ல வைத்தவன் என்ன செய்யுவான்டா நாங்க போத்தாவுக்காக நிற்கிறோம்டா டேய் உங்களை போடுறதுக்காக நிற்கிறோம்டா நீ நினச்சிக்கிட்டு இருக்கா டேய் கொஞ்சம் வைக்கிறான் ஹலோ நான் நார்பக்கமும் எதிரிகள் நடுவில் நம் தமிழ் தாய் என்பது போல நாற்பக்கமும் எதிரிகள் சீமா நிக்கிறார் என்ன செய்ய முடியும் நீ விஜயகாந்த காளி பண்ணிட்ட ஏன்னா விஜயகாந்துக்கு தலைவர் பெரியாரு அதனால விஜயகாந்த காளி பண்ண விஜயகாந்த காளி பண்ண மாதிரி எங்க அண்ணன் சீமான காலி பண்ண முடியாது ஏன்னா விஜயகாந்துக்கு தலைவர் பெரியாரு எங்க அண்ணன் சீமானுக்கு தலைவர் உலகத்தின் இருபத்தி நாலு படைகளை எதிர்த்து ஓடவிட்டு முப்பது ஆண்டு காலம் தனித்தமிழத்தை கட்டமைத்த எங்களுடைய தலைவன் மேதகவை பிரபாகருடைய அரசியல் புரிவு தான் நாம் தமிழர் கட்சி என்னையே சோதனை வந்தது அதிகாரிகள் கேட்டாங்க உங்க அண்ணன் சொல்லுங்க கட்சி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட கட்சி ஒரு வெல் ஆர்கனைஸ்ட் கட்சி எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்ல உங்க வீட்டுக்கு சோதனை நாங்க வந்திருக்க கூடாது ஆனா வேற வழியில வந்துட்டோம் ஆனா உங்க அண்ணன் சொல்லுங்க ஒன்னே ஒன்னு சொல்லுங்க தலைவர் படம் அந்த உறுப்பு உங்க உங்க தலைவர் படம் உறுப்பினர் இருக்குல்ல அதை மட்டும் எடுத்துருங்கன்னாங்க நாங்க சொன்னேன் திருப்பி ஒரு வாரம் கழிச்சு என்ன சோதனைக்கு திருப்பி வர சொன்னாங்க என்கொரிக்கு அப்போ சொன்னேன் அண்ணன் என்ன சொன்னாருங்கிறத அந்த தலைவர் படம் இல்லையென்றா என் கட்சியை தேவை சொன்ன எங்களுடைய அண்ணன் சீமானுக்காக நான் நினைக்கிறோம்டா ஏவடே உனைய கூட்டு வந்து டேய் ரெண்டாயிரத்தி நாளிலேயே புலிகளால் துரோகி என்று தேச துரோகி என்று அழைக்கப்பட்ட ஒரு கருணாவை ஒரு கருணாவை ஒரு பிக்காலி பையில் ஒரு பீத்ரா பையலை ஒரு ஈத்ரா பைல ஒரு ஈனப்பையில கூட்டு வந்து எங்களை வீழ்த்துற ஆளை பெரிய ஆள கூட்டோடா போ போய் இந்த சித்தப்ப சொல்லுவா போ போய் வீட்டுல பெரிய மனுஷன் வாங்குற மாதிரி பருத்தி வீரன் சொல்ற மாதிரி பெரிய மனுஷனா கூட்டுவாடா டே நாங்க வேற ரகம்டா பணத்துக்காக எதுக்கும் நாங்க அசைய மாட்டோம் சில பேர் சொல்லுவாங்க காமராஜர் நாடார் வாங்க அப்பதான் சொல்லுவாங்க என்ன சொன்ன சொன்னார் காமராஜர் நாடார் தான் மண்ணை நாடார் பொன்னை நாடார் பதவியை நாடார் பொருளை நாடார் அது மாதிரி எதையும் நாடாத ஒரு கூட்டம் இந்த கூட்டம் நீ எது எதுக்கு நீ காசே நம்ம எப்படிங்க பிரச்சாரத்துக்கு போறீங்க தேர்தலுக்கு காசு தேவையில்லை பணம் தேவையில்லை தமிழ் இனம் போதும் என்று ஒரு அரசியல் கட்சி இந்திய நிலப்பரப்புல நிறுவத்திருக்கிறது தமிழ் தமிழிலிருந்து பேசுறீங்களப்பா தமிழுக்காக உங்க அண்ணன் சீமான் என்னப்பா செஞ்சாரு நாம் தமிழகச்சி என்னப்பா செஞ்சுட்டு கேட்குறான் டேய் எழுபது வருஷ திமுக செய்யாதை நாம் தமிழகச்சி இந்த நிலத்தில் செய்தது ஆயிரம் ஆண்டுகளில் கட்டப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தமிழ் இல்லை சீமான் என்ற மகன் காட்டு கருவேல மரம் உளைத்திருக்கிற அரணையூர் கிராமத்துலேருந்து வந்த சீமான் என்கிற ஒரு மகன் வந்த பிறகுதான்

நான் வாழ்க வாழ்க என் நமச்சுவதும் நீங்க தமிழ் தேசிய எழுச்சி பிரபாகரன் பிள்ளையுடைய புரட்சி செந்தமலன் சீமான் பற்ற வைத்த நெருப்பு இதுதான்டா நீ ஒரே ஒரு வாய்ப்பை கொடுங்க ஒரு ஓட்டு எங்க அண்ணன் தபு சங்கர் கவிஞர் எழுதியிருந்தாரு எவனவனோ கவிஞருங்கிறான் ஆனா தமிழ் தேசி இனத்திருக்கின்ற ஒரு அருமையான கவிஞர் எங்க அண்ணன் தபு அந்த தபசங்கள் ஈரோடு கிழக்குல ரெண்டே போட்டி தான் ஒன்னு ஒளி வாங்கி இன்னொன்னு கடன் வாங்கி மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி நிக்கிற அந்த கடன் வாங்கி இன்னொன்னு ஒளி வாங்கி இது சாதாரண ஒளி வாங்கி இல்ல மக்களே காமராஜர் பேசிய மைக்கு இது ஒளி வாங்கி முத்துராமனுக்கு தேவரும் ஜீவானந்தமும் சிங்கார வேலனும் எங்களுடைய தாத்தன் பாரதிதாசனும் பாரதியும் பட்டுக்கோட்டை கல்யாணசனமும் பேசிய ஒளி வாங்கி உங்க பிள்ளைகள் கையில வந்திருக்கிறது நீண்ட காலத்துக்கு பிறகு நேர்மையை பொய்ய மட்டுமே கேட்டு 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 பழகின கருணாநிதி ஸ்டாலின் பேசின பொய்ய மட்டுமே கேட்ட மைக்கு முதல் முறையாக உண்மையை பேசுகிற உறக்க பேசுகிற

நாட்டை ஆள முடியும் இந்த ரெண்டும் உள்ளவன் அறிவாளியால் சிந்திக்க முடியும் இந்த ரெண்டும் உள்ளவன் மட்டுமே நாட்டை ஆளmodium head can think shoulder can fight head and shoulder combined குளங்கறாரு அப்படி வீரமும் அறிவும் இருக்கற தமிழ்நாட்டில் ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தவன் சீமார் வீரமா நிப்பாரு சிக்ஸ் பேக் சிங்கம் நிக்கும் வீரத்துக்கு நிக முடியாது வீரம்னா அது மட்டும் வீரம் இல்ல எட்டு வழிச்சாலை பரந்தூர் அரிட்டாப்பட்டி கூடங்குளம் எல்லாத்துக்கும் எடுத்து போற வீரத்தோட அறிவா அவரை போல தர்க்கம் செய்கிற தலைவன் இந்திய நிலப்பரப்புல கிடையாது பிரசாந்த் கிஷோரே தம்பி பிரசாந்த் கிஷோரே தம்பின்னு சொன்னார் எவனா சொல்லுவான் பி பிரசாந்த் கிஷோர் இருக்கல அவர தம்பி பிரசாந்த் கிஷோர் நீங்க உங்க இனத்துக்கு உண்மையா இருக்கிற மாதிரி நான் என் இனத்துக்கு உண்மையா இருக்கிறேன்னாரு அதோட போனவனா அப்புறம் திரும்பவே இல்லவன் அன்னைக்கு வண்டி ஏறணும் தான் ஏய் சொல்ற வேலைய விட்டு போயிட்டான்னு சொல்ல மாதிரி வடிவேல் படத்துல அது மாதிரி போயிட்டான் சண்ட செய்ய கிடைாரு நீ மாப்போசிய வீழ்த்திருக்கலாம் நீ சீப்பா ஆதித்தனார வீழ்த்திருக்கலாம் நீ அண்ணல் தங்கோவை வீழ்த்திருக்கலாம் நீ இரட்டமான சீனிவாசம் அயத்தாச வரலாறு மறைச்சிருக்கலாம் நீ முத்திராணி தேவர சாதி பட்டம் கிடைக்கலாம் தேசிய பிரபாகரன் நீ குறுகிய வட்டத்தில் அடக்க நினைச்சுக்கலாம் இவருடைய மொத்த உருவமாக மொத்தமா உங்களை வச்ச செய்ய வந்திருக்க ஒத்த ஆளு அல்ல எங்க அண்ணன் சீமான் என்பிற்குரிய மக்களை அவருடைய கரத்தை வலுப்படுத்த ஒளி வாங்கி சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள் காளிகளை தக்காளி